சிவகுமார் சினிமா வாழ்க்கையை புரட்டி போட்ட விஜயகாந்த் என்ட்ரி. சிவகுமார் கண்முன்னே வாமன அவதாரம் எடுத்த விஜயகாந்த். விஜயகாந்த் வாய்ப்பு தேடி அலைந்து கொண்டிருந்த நேரம். அந்த காலகட்டங்களில் சிவகுமார் முன்னணி நடிகராக பிஸியாக நடித்துக் கொண்டிருந்த காலம். வருடத்திற்கு 10 படங்களுக்கு மேல் நடிக்கும் சிறு தயாரிப்பாளர்களின் ஆதர்ச நாயகன் சிவகுமார். கம்பெனி கம்பெனியாக ஏறி இறங்கிய விஜயகாந்தை MA. Khaja இனிக்கும் இளமை படத்தில் வில்லனாக்கினார். விஜயராஜ் விஜயகாந்த் ஆனார். ஆனாலும் பெரிய வாய்ப்புகள் வரவில்லை. சாமந்தி பூ என்கிற படத்தில் விஜயகாந்துக்கு 1980இல் ஒரு சிறு வேடம் கிடைத்தது. அந்த படத்தின் நாயகன் சிவகுமார், நாயகி ஷோபா. ஷோபாவை காதலிக்கும் இரண்டாவது நாயகன் விஜயகாந்த். அதுதான் விஜயகாந்த் சிவகுமாருடன் இணைந்து நடித்த முதல் படம். விஜயகாந்துக்கு அதிக காட்சிகள் கிடையாது. இரு லெஜண்டுகள் சிவகுமார் ஷோபாவுக்கிடையே விஜயகாந்தும் வந்து போனார். இதே படத்தில் சத்யராஜும் சிறு வேடத்தில் வந்து போனார். டைட்டிலில் சத்யராஜ் பெயர் 5 பேரில் ஒரு ஆளாக இடம் பெற்றிருக்கும். விஜயகாந்தின் பெயர் 10 பேர் பெயர்கள் லிஸ்டில் ஒரு ஓரமாக இருக்கும். விஜயகாந்துக்கு என்றாவது தான் பெரிய ஆளாகி விடுவோம் என நம்பிக்கை இருந்தது. ஆனால் சிவகுமார் செய்யும் நடிப்பு வித்தையெல்லாம் செய்ய முடியுமா, கிடைக்குமா என ஏங்கிய நேரம். அட்லீஸ்ட் அவருக்கு இணையான நாயகனாகவாவது கிடைக்குமா என ஏங்கிய விஜயகாந்துக்கு அந்த வாய்ப்பு கிடைத்தது. அதற்கு 5 வருடம் உழைப்பை கொட்ட வேண்டியிருந்தது. 1985இல் விஜயகாந்த் சந்திரசேகர் கூட்டணி புகுந்து விளையாடி கொண்டிருந்த நேரம். விஜயகாந்தும் எஸ்ஏசியும் இணைந்த படங்கள் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருந்தன. எஸ்ஏசி என்றால் உடனே கால்ஷீட் கொடுக்கும் விஜயகாந்துக்கு எஸ்ஏசியின் அடுத்த படத்திற்கு கால்ஷீட் கொடுக்க முடியாத அளவிற்கு ஒரு கட்டத்தில் பிஸியானார். சட்டத்தை பிரித்து மேய்ந்து கொண்டிருந்த எஸ்ஏசி தனது புதுயுகம் படத்தில் விஜயகாந்தின் கால்ஷீட் பிரச்சனையால் சிவகுமாரை நடிக்க வைத்தார். சிவகுமாருக்கு தனி மார்க்கெட் இருந்தாலும் விஜயகாந்த் வந்தால் தன் படத்திற்கு சி சென்டர்களில் வரவேற்பு எகிரும் என்பதை உணர்ந்த எஸ்ஏசி சிவகுமாரின் நண்பனாக விஜயகாந்தை நடிக்க வைத்தார். 5 வருடத்திற்கு முன் சிவகுமார் படத்தில் சிறு கதாபாத்திரத்தில் தோன்றிய விஜயகாந்த் அடுத்து சிவகுமாரின் படத்தை தூக்கி நிறுத்த விஜயகாந்த் தேவைப்படும் அளவிற்கு வளர 5 வருடம் தேவைப்பட்டது. 1985க்கு பிறகு இணைந்து நடித்த சிவகுமார் விஜயகாந்தின் புதுயுகம் படத்திற்கு பின் சிவகுமாரின் கண்முன்னே விஜயகாந்த் வாமன அவதாரம் எடுத்தார். 14 வருடங்களுக்கு பின் விஜயகாந்த் சிவகுமாரின் மகன் சூர்யாவுக்கு உதவும் அளவிற்கு உயர்ந்தார். விஜயகாந்தின் பல வருட உதவியாளராக இருந்த SK Subbaiah என்கிற ஏழையை உயர்த்த நினைத்த விஜயகாந்த் அவரை தயாரிப்பாளராக்கி ஒரு படம் நடிக்க விரும்பினார்.
தனது குரு எஸ்ஏசியிடம் சொல்ல அவரும் வளர்ந்து வரும் தன் மகன் விஜயையும் சேர்த்து நடிக்கும் விதத்தில் பெரியண்ணா கதையை உருவாக்கினார். இளசுகளின் துள்ளலுக்காக விஜய் பாத்திரத்துக்கான பாடல்களை புதிய இசையமைப்பாளர் பரணியின் எழுத்திலும் இசையிலும் விஜயே பாடினார். நான் தம் அடிக்கிற ஸ்டைல பார்த்து பாடல் செம்ம ஹிட்டானது. படப்பிடிப்பு துவங்கும் போது விஜய் தொடர் ஹிட்டுகளால் பெரிய தனி நாயகனாக மாறியிருந்தார். அவரால் பெரியண்ணாவில் நடிக்க முடியவில்லை. விஜயின் ரோலை செய்ய இளம் நாயகன் யாரை போடலாம் என விவாதம் ஓடிக்கொண்டிருக்க தயாரிப்பாளர் விஜயகாந்த் தன் ஆதர்ச நாயகன் சிவகுமாரின் மகன் சூர்யா அறிமுகமாகி படங்களின்றி தடுமாறிக் கொண்டிருந்ததை அறிந்து சூர்யாவின் பெயரை பரிந்துரைத்தார். விஜயகாந்தோடு நடித்து வெற்றி நாயகனாக விஜய் வந்தது போல் சூர்யாவும் வர வேண்டும் என விஜயகாந்த் விரும்பி பெரியண்ணாவில் சூர்யாவை அழைத்தார். அவர் ராசி பொய்க்கவில்லை. சூர்யா இன்று பெரிய நாயகனாகிவிட்டார். அடுத்த விஜயகாந்த் படமான கண்ணுப்பட போகுதையா படத்தில் சிவகுமாரை விஜயகாந்தின் தந்தை ரோலில் நடிக்க ஒப்புதல் அளித்தார் விஜயகாந்த். விஜயகாந்தை மனதார புகழும் வசனத்தை சிவகுமாரும் அந்த படத்தில் பேசி நடிக்கும் வாய்ப்பும் வர சிவகுமாரும் அழகாக பேசினார். காலம்தான் எப்படி இருவரின் வாழ்க்கையில் மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறது பாருங்கள். வாழ்க்கை ஒரு சக்கரம் மாதிரி என சொல்வது மிகச் சரியே. அந்த சக்கரம் விஜயகாந்த் வாழ்வில் ஓடி நின்றுவிட்டால் அவரது புகழ் என்றும் நிலைத்து நிற்கும்.
உங்கள் தினசேவல்.